மாமோய், நமக்கு கல்யாணமாகி எத்தனை வருஷம் ஆகுது? ஒரு நாளாவது என்ன ஊட்டிக்கு கூட்டு போயிருக்கீங்களா? உங்களை போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் பாருங்க.
செல்லக்குட்டி, இந்த சம்மர் வெக்கேஷனுக்கு நம்ம ஊட்டிக்கு தான் போறோம்.
எனக்கு லாங் டிராவல் பிடிக்காது, வாந்தி வரும் சொல்லி தானே சரிங்கிய.
சரி வேண்டாம், இந்த பக்கத்துல இருக்கிற ஒண்டர்லாக்கு போயிட்டு வருவோம்.
என்ன டூருக்கு கூட்டு போய் காசெல்லாம் கரியாக்கலாம் அலையறீங்களா? என் தாலி செயினை மாத்திட்டாங்க முதல்ல.
எம்மா தாயே, இந்த வருஷம் போனஸ் வந்த உடனே உனக்கு தாலி செயினை மாத்தி தந்துடுறேன்.
லூசா மாமா நீனு. நமக்கு எவ்வளவு இஎம்ஐ இருக்கு, எவ்வளவு கடன் கட்ட வேண்டி இருக்கு, இதுல என் தாலி செயினா முக்கியம்?
மனுஷனை வாழவும் விட மாட்டா, சாவும் விட மாட்டா.
நான் என்ன மத்த பொண்ணுங்க மாதிரி புடவை வேணும், பார்லருக்கு போகணும்னா சொல்லிக்கிட்டு இருக்கேன்?
சரி விடு, இந்த மாசம் போத்தீஸ்க்கு போறோம், நாலு சேலை எடுத்து தந்துடுறேன்.
அப்ப பிள்ளைங்களோட ஸ்கூல் ஃபீஸ் உங்க தாத்தா கட்டுவாரா?
எம்மா தாயே, என்னதான் நான் பண்ணணும் சொல்லி தொலை, செய்யறேன்.
என்ன ஊட்டிக்கு கூட்டு போவீங்களா மாட்டீங்களா?
இவ என்ன லூசா சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்கா?